அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சஷ்டி விரதம் இருந்தவர்கள் ஏழு நாட்களுக்குள், அந்த ஏழு நாள் விரதம் இருந்திருப்பீங்க இல்லையா, ஏழோ ஆறோ அல்லது ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்திருப்பீங்க இல்லையா, அவர்கள் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருள் கிடைத்திருந்தால், முருகன் உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தால் நீங்கள் இந்த உயிரினத்தை வந்து பார்த்துருப்பீங்க. எந்தெந்த உயிரினம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது முருகன் வந்து இருக்கிற இடத்துல வந்து நல்லா ஒரு பாசிட்டிவான அதிர்வலைகள் இருக்கும். பாசிட்டிவான அதிர் அதிர்வலைகள் இருக்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில உயிரினம் நம்ம இல்லத்திற்கு வரும். அது எந்தெந்த உயிரினம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இல்லத்திற்கும் வரலாம், இல்லை நீங்கள் எங்கேயாவது தற்செயலாக பார்த்துருக்கலாம், கனவுலையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். முருகன் வந்து ஒரு சில அறிகுறிகள் வந்து நமக்கு கொடுத்துட்டே தான் இருப்பார். அதாவது நம்ம வந்து வீட்டிலே நம்ம கவனித்து பாருங்கமே, நம்ம வந்து பூஜை பண்ணாமல் இருந்தால் ஒரு வைப்ரேஷனும், நல்லா பூஜை செய்து இறை வழிபாடு பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது ஒரு வைப்ரேஷனே நமக்கு இருக்கும். நமக்கு நல்ல கவுளி சத்தம் கேட்கும். நம்ம இல்லத்தில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி, அந்த வைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம பூஜை பண்ணாமல் அப்படியே ஒரு வாரம் அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வீடே பார்த்தீங்கன்னா ஏதோ கலை இல்லாத மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு நெகட்டிவாக இருக்கிற மாதிரி நமக்கே ஒரு பர்சனலாகவே நமக்கு எல்லோருக்குமே அது ஃபீல் ஆகும். விளக்கு போடாமல் நல்லாவே இல்லை வீடு, பூஜை பண்ணாமல் நல்லாவே இல்லை, சாம்பிராணி பண்ணாமல், சாம்பிராணி அந்த தீப தூப ஆராதனைலாம் காமிக்காமல் எப்படியோ இருக்குது, வீடே பார்த்தீங்கன்னா கலை இல்லாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஃபீல் வந்து எல்லோருக்குமே பொதுவாக பர்சனலாக ஒரு ஃபீல் இருக்கும், கட்டாயமாக இருக்கும். அந்த சாம்பிராணி புகையிலும் அந்த பத்தி வாசனையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கொடுக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு வீக் நம்ம வீட்டில் விளக்கேற்றலைன்னா அந்த வீடே பார்த்தீங்கன்னா ஒரு இது இல்லாமல் இருக்கும், ஒரு பவர் இல்லாமல் இருக்கும், ஒரு பாசிட்டிவிட்டி இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இறைவனுடைய சக்தி இருக்கிறதுனால தான் நமக்கு அந்த பாசிட்டிவிட்டி நமக்கு கிடைக்கிது, இல்லைன்னா கிடைக்காது இல்லையா? அந்த பாசிட்டிவிட்டி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பூஜை பண்ணும்போது தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் பூஜை, ஒரு இருபத்தோரு நாட்கள் பூஜை, ஒரு பதினொன்று ஒன்பது நாட்கள் பூஜை பண்ணும்போதெல்லாம் அந்த பாசிட்டிவிட்டி அவ்வளோ அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம அதே போல் வந்து இப்போ நீங்கள் சஷ்டி விரதம் ஏழு நாட்கள் இருந்திருப்பீங்க, இல்லைன்னா ஒரு நாள் மட்டும் இருந்திருப்பீங்க. எவ்வளோ நாட்கள் நீங்கள் பூஜை பண்ணீங்களோ, ஏழு நாள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஏழு நாட்களுக்குள்ளே என்னென்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை செய்வதற்கு ஆயிரம் தடங்கள் வந்திருக்கலாம். அதை போராடி தான் நம்ம வந்து பூஜை செய்திருப்போம். ஸோ இது எல்லாருக்குமே முதல் முறையாக பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருப்பதற்கு அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா முதல் முறையாக தடங்களும் சோதனைகளும் வரும். அதற்கு மீறி நம்ம இறை பக்தியால் நம்பிக்கையோடு நம்ம பூஜை செய்திருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருந்திருக்கும். ஸோ அந்த பாசிட்டிவ் எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க. முதல் முறையாக பூஜை செய்யும்போது சிறு சிறு சோதனைகள் நமக்கு வரத்தான் செய்யும். அதையும் மீ அதையும் தாண்டி நம்ம வந்து நல்லபடியாக பூஜை செய்து அந்த ஒரு நல்ல பலன் வந்து எல்லாருமே அடைஞ்சிருப்பீங்க. அதற்கான காரணங்கள் வந்து இறையோட அன்பு தான் நமக்கு. நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து முருகன் மேலே அன்பாக இருக்கிறோமோ அதே அளவுக்கு அவரும் நம்ம மீது அன்பாக இருந்திருப்பார். அதனால தான் நமக்கு வந்து எவ்வளோ தடங்கள் இருந்தாலும் நமக்கு வந்து நம்மளை தாங்கி முருகர் வந்து நம்மளுடைய பூஜையை வந்து சிறப்பாக செய்து முடிக்க வச்சிருப்பார். நிறைய பேர் ஒரு பதிவில் சொல்லியிருந்தீங்க, ஸ்டார்ட் பண்ணும்போது மிக மிக கவலையாக இருந்தது, ஏதோ ஒன்று பிரச்சனையோடு இருந்தது. எண்டில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்படிங்கிறது சொல்லியிருந்தீங்க விரதம் நிறைவு செய்யும்போது. ஸோ இது வந்து பொதுவாக எல்லோருக்குமே வந்து இது நடக்கிற ஒரு சகஜமான ஒரு விஷயம்தான். நிறைய பேருக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக, கடினமாக, மன உளைச்சலாக இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எண்டிங், அந்த விரதம் முடிக்கிற நேரம் ரொம்ப ஹாப்பியாக அது முடியும். முருகனுடைய அருள் வந்து நம்ம நல்லா அவ்வளோ பக்தியாக நம்ம உணர முடியும். அதே போல் தான் நம்ம வந்து அந்த பக்தியை உணரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில உயிரினங்கள் நம்மளுடைய கண்ணில் தென்படும். அது எந்தெந்த உயிரினம் அப்படின்னு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதலாவதாக பார்த்தீங்கன்னா பல்லி. அந்த பல்லி எதற்காக நம்ம கண்ணில் தென்படும் அப்படின்னா, அந்த பல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வத்தோட அம்சமும் அது இருக்குது. நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து குலதெய்வமும் மற்றும் இறையருள் இருந்தாலே பல்லி நம்ம வீட்டில் கட்டாயமாக நம்ம பார்க்க முடியும். மற்றும் ராஜபல்லின்னு ஒரு பல்லி இருக்குது. ராஜபல்லிங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது ரொம்ப ரேர், பார்க்குறது ரேர் தான். ஸோ அந்த பல்லி நம்ம வீட்டை சுற்றியோ அல்லது வீட்டுக்கிட்டேயோ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்மளை விட யோகம் யாருக்குமே இல்லை. அந்த அளவுக்கு யோகம் நம்ம நமக்கு யோகம் ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி அந்த கொடுக்கும் அந்த ராஜபல்லி. அதை பார்த்தாலே நம்ம வீட்டில் வந்து அளவுக்கு அதிகமாக இறை சக்தி இருக்குது. நம்ம குலசாமியோட அருள் இருக்குது, இஷ்ட தெய்வத்தோட அருள் இருக்குது, எல்லா தெய்வத்தோட அருளும் இருக்குது அந்த வீட்டில். ஸோ ராஜபல்லி வந்து பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சாதாரணமாக பல்லி நம்ம பார்ப்போம், அதுவும் நல்லதான். இருந்தாலும் ராஜபல்லி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பல்லி. ஸோ அந்த பல்லி வந்து ரொம்ப ரேராக தான் நம்ம பார்ப்போம். அதை நமக்கு கண்ணில் தெ தென்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய இல்லத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்தி ஆயிரம் மடங்கு இருக்குது. இல்லத்தில் நம்ம எந்த தெய்வத்தை நம்ம நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அவங்களுடைய ஆகர்ஷண சக்தி, அந்த தெய்வ சக்தி அப்படியே நம்ம இல்லத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக கண்களை மூடி நம்பிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தா சக்தி வாய்ந்ததாக ராஜபல்லி. அதை பார்த்தாலே நமக்கு யோகம்தான். சாதாரண பல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூஜை அறையில் இருக்கணும். நம்மளுடைய பூஜை அறையில் நம்ம எந்த தெய்வம் வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வத்திற்கிட்ட போகுது அப்படின்னாலும் நம்மளுக்கு அந்த தெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்குது. சுவாமி பட படங்கள் பின்னாடி இல்லைன்னா நம்ம வந்து கரெக்டாக விளக்கேற்றி வைக்கும்போது அந்த பல்லியை பார்த்தாலே நமக்கு வந்து யோகம்தான். அடுத்து இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கவுளி சத்தம். இந்த கவுளி சத்தம் வந்து நமக்கு நல்ல ஒரு அறிகுறியை காமிக்கின்றது. நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறத அந்த அறிகுறியை காமிக்கின்றது. ஒரு நல்ல ஒரு நேர்மறையாற்றல் நம்ம இல்லத்தில் இருக்கின்றது அப்படிங்கிறது காமிக்கிறது அந்த கவுளி சத்தம். ஸோ நமக்கு ரொம்ப பாசிட்டிவிட்டி கொடுக்கறது கவுளி சத்தம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து அணில் வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அணில் நம்ம வீட்டில் வந்து பார்க்குறோம் அப்படின்னா நம்ம இல்லத்தில் வந்து அதிகமான தெய்வீக சக்தியோட அருள் நம்ம இல்லத்தில் இருக்குது. ஏன்னா எங்கே வந்து நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கோ அங்கே தான் அணில் இருக்கும். அணில் வருவது ரொம்ப நல்லது. அடுத்து நான்காவதாக பார்த்தீங்க அப்படின்னா பூனை. பூனை இருக்கும் இடத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்கும், பணம் வரவு இருக்கும். நம்ம வீட்டில் வளர்க்குற பூனை கிடையாது.
நம்ம வீட்டில் திடீர்னு ஒரு பூனை வந்து கிராஸ் பண்ணுது, நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு காம்பவுண்ட் சுவர்லேயோ ஏதோ தாண்டி வருது, நம்ம வந்து அந்த ஏழு ஏழு நாட்களுக்குள்ளே அந்த பூனையை நம்ம வந்து நம்ம வீட்டில் பார்க்குறோம். அது நம்ம பூனையாக இருக்கக்கூடாது, அடுத்தவங்க பூனை வேறு யாராவது பூனை வந்து நம்ம வீட்டில் பார்க்குறோம் அப்படின்னா அது யோகம். நம்ம வீட்டில் இருக்கிற பூனை பார்ப்பதும் யோகம்தான். ஏன்னா நம்ம திடீர்னு அது பார்ப்பது வந்து, ஏன்னா அந்த பூனைக்கு வந்து நேர்மறை ஆற்றலை வந்து உணரக்கூடிய சக்தி இருக்குது, தேவி சக்தி உணரக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. எந்த இடத்துல வந்து நல்ல ஒரு சுபிட்சம் இருக்கோ அந்த இடத்திற்கு வந்து அந்த பூனை வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமானது பசுமாடு. பசுமாடு நம்ம இல்லத்திற்கு வருது அப்படின்னாலே நல்லதான். ஸோ இது வந்து நம்ம இல்லத்திற்கு வந்தது அப்படின்னாலே லக்ஷ்மியோட அருளும் நம்ம வீட்டில் இருக்குது. இருந்தால் மட்டும்தான் பசுமாடு நம்ம வீட்டுக்கு வரும். நம்ம வீட்டுக்கு வரட்டா கூட அந்த பக்கம் போகுதுன்னு வச்சுக்கோங்கமே, நம்ம வீட்டை ஏறெடுத்து இப்படி பார்த்துட்டு போகுது அப்படின்னாலே அந்த வீட்டில் வந்து இறைசக்தி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா பசுமாடு நம்ம வீட்டை கிராஸ் பண்ணி போகையில் நம்ம வீடை பார்த்தாலே அந்த நிலைவாசல் இருக்குது பார்த்திங்கன்னா, அதை கரெக்டாக நமக்கு பார்க்குது அப்படின்னாலே நம்ம இல்லத்தில் வந்து சுபிட்சமும் இறை அருளும் அதிகமாக இருக்குது. இதை பார்த்திருந்தாலும் யோகம்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி விரதம் முடிவதற்குள்ளே பார்த்தீங்கன்னா மயில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு அந்த முருகனே உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கிறாரு. ஸோ மயில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருந்திருக்கும். அடுத்து முருகனை வந்து கனவுல பார்ப்பது, மயிலை வந்து கனவுல பார்ப்பது, வேலை வந்து கனவுல பார்ப்பது, இந்த மூன்றுமே நீங்கள் வந்து கனவுல பார்க்குறீங்க இந்த ஏழு நாட்களுக்குள்ள அப்படின்னாலும் முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குது. அவர் உங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் வந்து இதில் ஏதேனும் ஒன்று நீங்கள் கனவுல தூங்கும்போது பார்க்குறீங்க அப்படின்னாலும் மிக மிக நல்லது. அதே போல் வந்து சஷ்டி கவசம் புக் இருக்கு இல்லையா, கந்த சஷ்டி கவசம் புக் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கனவுல பார்த்தாலும் மிக மிக நல்லது. அதே போல் முருகன், வள்ளி, தெய்வானை இந்த மூன்று பேரும் சேர்ந்து உங்களுக்கு கனவுல காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னா உங்கள் இல்லத்தில் வந்து ஒற்றுமை அதிகரிக்க போகுது, குடும்பம் சுபிட்சமாக இருக்க போகுது அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கனவு வருது அப்படின்னா முருகனுடைய அனைத்து சக்தியுமே உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த மாதிரி கனவுல காட்சி கொடுப்பது மிக மிக கடினம் தான். நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி வராது. முருகர் கனவுல வருவார், வள்ளி தெய்வானையோட வருவது வந்து ரொம்ப ரேர். இந்த மாதிரி கனவு வருவதெல்லாம் ரொம்ப ரேர். ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கனவு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நமக்கு வந்து முக்கியமான பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய உயிரினம் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி. இதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடிய உயிரினம். இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. இதில் எந்த உயிரினத்தை நீங்கள் அடிக்கடி இந்த ஏழு நாட்களுக்குள்ளே பார்த்துருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நல்லா பாசிட்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் இதை வந்து நம்ம பார்க்க முடியும்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் வந்து பல்லி மட்டும் அளவுக்கு அதிகமாக இருக்கும், எல்லார் வீட்லேயும் கட்டாயமாக இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ராஜ பல்லியை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சாதாரண பல்லி வந்து உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் சுவாமி படத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை அந்த அறிகுறியை எடுத்துக்கோங்க. அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிற உயிரினத்தை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். திடீர்னு வேறு உயிரினம் உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா அதை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கோங்க நான் சொல்ல வரேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பசுமாடு உங்கள் வீட்டை பார்க்குது அப்படின்னா அதுவும் ஒரு பாசிட்டிவான அறிகுறி தான். முருகர் வந்து உங்கள் கூட இருப்பதற்கான உணர்த்துகின்ற ஒரு முக்கியமான இதெல்லாம் அறிகுறி தான். உங்கள் வீட்டில் இருக்கிறாரு. இந்த ஏழு நாட்களுக்குள்ளே இதை மட்டும் நான் சொல்கிறேன். ஏழு நாட்களுக்குள்ளே நீங்கள் சஷ்டி விரதம் பூஜை இருந்து இதெல்லாம் உங்கள் கண்ணில் தென்படுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா சுவாமியோட படங்கள் தற்செயலாக நீங்கள் பார்க்குறீங்க, ஃபோனில் பார்ப்பதில்லை, நீங்கள் தற்செயலாக வேறு எங்கேயோ பார்க்குறீங்க, முருகனுடைய படம் பார்க்குறீங்க, முருகனுடைய அந்த சரணபவா இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாமங்கள் யாம் இருக்க பயம் என்ன அதெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவிட்டியானதான். அதே போல் வந்து நீங்கள் வந்து ஏதேனும் ஒன்று நினைத்துட்டு அதை பார்க்கணும். இப்போ வந்து நம்ம சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே இப்போ முருகன் படம் தான் இருக்குது. நம்ம சாதாரணமாக பார்க்குறதுக்கும் நம்ம வந்து ஏதேனும் ஒரு கவலையிலோ அல்லது ஏதேனும் ஒன்று நம்ம நினைத்திருக்கும்போது ஒரு முருகர் வந்து நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பாசிட்டிவான அந்த மெசேஜ் காமிக்கிற மாதிரி நமக்கு வந்து முருகனுடைய ஸ்டில்லோ அந்த பவர்ஃபுல்லான அந்த மெசேஜோ நமக்கு தெரியுது அப்படின்னா அது நூறு சதவீதம் நம்ம கூட அவர் இருக்கிறார் அப்படிங்கிறது உணர்த்துறதான். ஏன்னா நம்ம வந்து தற்செயலாக பார்ப்பதற்கு நமக்கு நிறைய அதில் பலன் இருக்குது. அதே போல் வந்து நீங்கள் மனசு ரொம்ப வீக்காக இருக்கீங்க, ஏதோ ஒன்று நினச்சி ரொம்ப மனக்கவலையாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த முருகனோட சம்மந்தப்பட்ட பேர்கள் உங்கள் கூட அந்த நாள் பேசுகிறாங்க, அந்த நாள் வந்து உங்களுக்கு ஏதேனும் ஆறுதல் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த முருகரே உங்களுக்கு சொல்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. முருகர் வந்து நே டைரெக்டாக நம்மக்கிட்ட வந்து பேச மாட்டார், யார் மூலமாவது நம்மக்கிட்ட பேசுவார், யார் மூலமாவது நமக்கு அந்த நற்செயலை சொல்லுவார், நல்லது நடப்பதை சொல்வார், நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவார், நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்து கொடுப்பாரு. ஏன்னா யார் மூலமாவது தான் முருகர் வந்து உதவி நமக்கு செய்வார். இறைவன் எப்போதுமே பார்த்தீங்கன்னா யார் மூலமாவது நமக்கு அதிகமாக உதவி செய்வார். நமக்கு எப்போது என்ன தேவைப்படுதோ அதை உதவி செய்வார். இந்த அனுபவம் எனக்கும் நிறையா இருக்குது, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நிறையா இருக்குது. என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா மனம் முடிந்து ரொம்ப கவலைப்பட்டு இருந்தால் ஒரு ஒரு பிரச்சனையால். அந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவர் முகம் தெரியாதவர் தான் அவளுக்கு உதவி செஞ்சாங்க. அதை இப்போ வரையும் என் ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி சஷ்டி விரதம் வரும்போது இல்லைன்னா ஏதாவது ஒரு விசேஷமான நாள் வரும்போது நாங்கள் ஃபோனில் பேசும்போது இப்போ வரையும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாள். இது நடந்தே அவளுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வரையும் அதை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாள். அந்த மிராக்கள் அவளால் வந்து அவ்வளோ ஒரு ஆனந்தம். அந்த மிராக்கள் அவளுக்கு வந்து அது அதிசயம் அதில் இருக்குது அவளுக்கு.
அந்த பேர் என்ன பேருன்னு கடைசியில் கேட்கும்போது, உதவி செஞ்சாங்க இல்லையா, அவங்க பேர் வந்து கேட்கும்போது சண்முகவேல் அவங்க பேர். அதனாலேயே அவங்க அவள் எப்போ பார்த்தாலும் அதிகமாக சொல்கிறது, எனக்கு வந்து முருகனே நேரடியாக வந்து எனக்கு உதவி செஞ்சார் அப்படின்ட்டு. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் அந்த ஆளுக்கும் சம்மந்தமே கிடையாது, அவங்க பேசுனது கூட கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் அவர் மூலமாக அவங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சது. இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு லைஃப்பில் நடந்தது. இது எனக்கும் ரொம்ப சர்ப்ரைஸ் தான், ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. இது இப்போ நடக்கலைங்க, ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும் அது இப்போ நடந்தது, ஒரு இக்கட்டான சூழ்நிலை நடந்தது. ஸோ இன்னமும் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டில் இப்போ வரையும் நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். எப்பயாவது நாங்கள் வந்து பேசும்போது அந்த அந்த பிரச்சனையை சொல்லிவிட்டு அந்த மாதிரி பேசுவோமா, அது இன்னமும் பார்த்தீங்கன்னா அதிசயமாக தான் இருக்கும். ஏன் நான் பாருங்கள் இப்போ கூட உங்ககிட்ட அதை சொல்கிறேன். ஏன்னா அதில் மறக்க முடியாத நிகழ்வு. ஏன்னா நமக்கு வந்து உதவிகள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோ, ஒரு அம்மா அப்பாவோ, இல்லைன்னு கூட பிறந்தவங்களோ, இல்லை சொந்த பந்தமோ செஞ்சு அது பெருசாக தெரியாது. நமக்கு யாருன்னே ஒருவர் தெரியாது. நம்ம ரொம்ப கண்ணீரோடு இருக்கும்போது சடனாக வந்து ஒருத்தவங்க எதை ஏதேனும் ஒருவர் வந்து நமக்கு உதவி செய்யும்போது அது நமக்கு இறைவனே வந்து செய்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஃபீல் தான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்தது. அது அவளும் மறக்க மாட்டா. என்கிட்ட வந்து பேசும்போது சொல்லாமல் அது இருக்க மாட்டா. அதாவது எப்போ பார்த்தாலும் பேச மாட்டோம். நாங்கள் இந்த மாதிரி முருகனை பற்றி ஏதோ ஒன்று டாபிக் பேசும்போது சொல்லாமல் அவளும் இருக்க மாட்டா. அடிக்கடி பார்த்தீங்கன்னா அந்த மிராக்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாள். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அந்த ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அது அவளோட பர்சனல், அதனால் வேண்டாம். இது மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப நடந்த உண்மை. இது வந்து மறக்க முடியாத நிகழ்வு கூட, அவளுக்கும் மறக்க முடியாத நிகழ்வு. அவள் சொன்னதுனால எனக்கும் அது ரொம்ப அதிசயமாக இருந்தது. உதவி செஞ்சவரை இன்னமும் அவள் பார்த்ததில்ல. உதவி செய்யும்போது பக்கத்து தெரு அப்படின்னு சொல்லிட்டு தான் உதவி செஞ்சுருக்கிறாரு. இவங்க பக்கத்து தெருவில் போயிட்டு அந்த ஆளோட பேரை சொல்லி கேட்டிருக்கிறாங்க, சண்முகவேல் இங்கே இருக்கிறாங்களான்ட்டு. அப்படின்னு பேரில் யாருமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அவளுக்கு நடந்த அதிசயம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வரேன் அப்படின்னு, நம்ம ஒரு விரதமோ ஒரு வழிபாடோ முழு பக்தியோட அன்போடு செய்யும்போது அதற்கான பலனும் நமக்கு கிடைக்கும், அதற்கான அறிகுறியும் நம்ம கண்ணில் வந்து தென்படும். ஸோ வந்து நமக்கு வந்து நேர்மறை ஆற்றல் அதிகமாகவே முருகர் கொடுப்பார். ஒரு சில உயிரினம் சரி, ஒரு சில நமக்கு நடவடிக்கை சரி, அதாவது நம்ம வீட்டிலே நல்ல ஒரு பாசிட்டிவாக ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சலாம் நம்மளுடைய பூஜைகளுக்கு நல்ல ஒரு மகிமை இருக்குது. நம்மளுடைய பூஜையை வந்து நிச்சயமாக நல்ல நம்மளுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். முருகர் நம்ம கூடயே இருக்கிறார் அப்படிங்கிற உணர்வு முருகரே நமக்கு தருவார். எப்பவுமே பக்தி பக்திக்கு தேவையானது முழு நம்பிக்கை மட்டும் போதும், நம்ம முன்னேறி கொண்டு போயிட்டே இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.